அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் முகிலன். தமிழ்நாடு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு
நம்ம பேசிக்கலாங்க. இப்போ நாம அரசு அலுவலகத்துக்கு முன்னாடி நம்ம காத்திரு போராட்டம் இருக்கிறது அனுமதி இல்லாமல் அது சரியா இருக்காது. நீங்க மனுவா கொடுங்க. மனுவை வாங்கிட்டு நாங்கள் உடனே மாவட்ட ஆட்சியர் கவனத்துக்கு நான் சொல்லியிருக்கேன். இது சம்பந்தமா எந்த தேதியில பேசுறதுன்னு கேட்டு உங்களுக்கு இப்போ இருக்காங்க, ரத்து பண்ணிடும்.
தாசில்தார் வந்தவர் என்ன சொன்னாருன்னா, பஞ்சாயத்து செக்ரட்டரிட்ட நான் பேசினேன். பஞ்சாயத்து ஏன்னா அவரு அரசு ஊழியர் வகையில் அவரு தானே. பஞ்சாயத்து செக்ரட்டரிட்ட பேசினேன். பஞ்சாயத்து செக்ரட்டரி நாங்க போட்ட தீர்மானத்தை நாங்களே ரத்து பண்ணுவதற்கான அதிகாரம் இல்லை, கலெக்டர் தான் ரத்து பண்றதுக்கான அதிகாரம்னு சொல்லி சொன்னாரு அப்படின்னாரு. நாங்க உடனே கடிதத்தை கொடுத்தோம். நீங்களே ரத்து பண்ணுவதற்கான அதிகாரம் இருக்குதுன்னு பிடிஓ கொடுத்திருக்காரு. பிடிஓ உடைய சம்பளம் வாங்குறது யாரு? ஊராட்சி செயலர், பஞ்சாயத்து கிளர்க்கு பிடிஓ சம்பளம் வாங்குறாரு. பிடிஓ என்ன பண்றாரு? நீங்கள் தான் தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கிறீர்கள், நீங்கள் தீர்மானத்தை ரத்து செய்ய முடியும், எனவே ரத்து செய்வதை பற்றி நீங்கள் முடிவெடுத்துக் கொள்ளுங்கன்னு கொடுத்திருக்காரு. எனவே பஞ்சாயத்து தலைவர் ரத்து செய்வதற்கான நூறு விழுக்காடு அதிகாரம் இருக்கிறது என்று பச்சைங்களை கையெழுத்து போற பிடிஓ சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு கூடுதலாக கொடுக்கல, பொய்யா கையெழுத்து வாங்கி கொடுத்திருக்காங்கன்னு அவர் சொல்றாரு. ஆளை வேணும்னு கோவிந்தராஜ கடிதம் கொடுத்ததா சொல்றாங்க. ஆனா அந்த கோவிந்தராஜ் என்ன சொல்றாரு? நாரணாபுரம் கிராம ராமசாமி கொண்டு வைய கோவிந்தராஜ், நான் இப்படி ஒரு கடிதமே கொடுக்கவில்லை, பொய்யாக கடிதத்தை கையெழுத்து வாங்கி இங்க கொடுத்திருக்காங்க அப்படின்ட்டு அவர் இங்க வந்திருக்காரு. அப்போ அதிகாரிகள் பதட்டப்படுவது எதற்கு?
அது வழிவகை செய்கிறோம். ஏன்னா அது பப்ளிக் பிளேஸு, பப்ளிக் பிளேஸில் பெர்மிஷன் இல்லாமல் கூடக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியும். உங்கள் கோரிக்கை மனு கொடுத்தீங்கன்னா நீங்கள் மனசில் இல
மாதிரி என்னென்ன பிரச்சனை இருக்கோ அதெல்லாம் தீர்வு காண்ட முடிஞ்சா பார்ப்பாங்க. இல்லாட்டி ஃபர்தர் நடவடிக்கை என்ன எடுக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி க்ளோஸ் பண்ணுறோமா இல்லாட்டி ஓப்பன் பண்ணுமா முடிவு பண்ணுறது வந்து டிசைடிங் அத்தாரிட்டி கலெக்டர். தெரியுதுங்களா?
அதனால் எங்களுக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்கணும். இது வந்து நாங்களாக எடுக்கக்கூடிய முடிவுகள் இல்லை. சார் சொன்ன மாதிரி ஒரு அஞ்சு டிபார்ட்மெண்ட்டு செய்யக்கூடியது. நீங்கள் உங்கள் கோரிக்கை மனுவை கொடுத்தீங்கன்னா.
அது தெரியுதுங்களா? உட்காந்துக்கிட்டே இருக்க வேண்டியதான் நம்ம. இது வந்து தீர்வு கிடைக்கிறோம்னா ஒரு ஆர்டிஓட்டில் வந்து ஆர்டிஓ தலைமையில் வந்து ஒரு மீட்டிங் போட்டு போலீஸ் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல வருவாங்க. அந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல இருந்து இந்த மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அந்த இது யார் யார் பெர்மிஷன் கொடுத்துருக்காங்கன்னு அந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஒரு பத்து பேர் வருவாங்க. உங்க இதுல இருந்து ஒரு ரெப்பர்.
ஆமாம்.
உடுமலைப்பேட்டைக்காரங்க உள்ள வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
சொல்றேன் சார், ஒரு நிமிஷம், நாங்க ஜனங்கிட்ட ஒரு நிமிஷம் சார் சொல்றேன் சார் உங்களுக்கு. அதனால இப்போ இங்க இந்த பிரச்சனையை பற்றி இப்ப அதிகாரிகள்லாம் வந்திருக்காங்க, மகிழ்ச்சி தான். ஆனா இப்போ இங்க எதற்காக நாம் கூடியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, இங்க நம்ம ஊர்ல அமைய இருக்கக்கூடிய கார்பன் மேக்ஸ் அட்வான்டெக் பிரைவேட் லிமிடெட்ங்கிற கம்பெனி, அதாவது தொட்டிக்கரி எரிக்கின்ற நவீன தொழிற்சாலை. இந்த தொழிற்சாலை அமைப்பது தொடர்பான பிரச்சனை நம்ம ஊர்ல தொடர்ந்து ஆறு மாச காலத்துக்கு மேல நீடிச்சிட்டு இருக்குது. அதுல பல்வேறு தவறுகள் நடந்திருப்பதால் குறிப்பாக ஊராட்சி மன்றம் இதற்கான தீர்மானத்தை நிறைவேற்றி கொடுத்திருப்பதால் இந்த தீர்மானத்தை ரத்து செய்ய சொல்லி நாம் இங்க கூடியிருக்கிறோம். நிறைவேற்றின தீர்மானத்தை ரத்து செய்ய முடியுமா, சட்டத்தில் இதற்கு வகை இருக்கிறதா என்று கேட்டால், வட்டார வளர்ச்சி அலுவலர் சிவகுருநாதன் தாராபுரம் அவர்கள் பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இன்னைக்கு தேதி வந்து நாலு ஏழு, ஒரு இருபது நாளைக்கு இருபத்தஞ்சு நாளைக்கு முன்னாடி இருநூத்தி மூணு நாக்கால அவர் ஒரு கடிதம் கொடுத்திருக்கார். பொன்னாபுரம் கிராம ஊராட்சியிலிருந்து மேற்கண்ட கார்பன் மேக்ஸ் நிறுவனத்திற்கு கட்டிட அனுமதி அளித்திருப்பது தொடர்பாக ஊராட்சியில் இயற்றப்பட்ட தீர்மானம் இறுதியானதா அல்லது தீர்மானத்தில் மாற்றம் ஏதும் வழி செய்ய வழிவகை உள்ளதா என்பதை தங்கள் கடிதத்தின் மூலம் தெரிவிக்கவும். பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று எங்களுக்கு வந்த புகார் மனுவின் மீது நடவடிக்கை எடுப்பது சம்பந்தமாக ஊராட்சி நிர்வாகமே நடவடிக்கை எடுக்க முடியும். ஊராட்சி நிர்வாகமே, இவர் சொன்னாரு மேல மேல அதிகாரி எல்லாம் போய் கொடுக்கணும். நம்ம ஊராட்சி நம்மளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைதியா இருக்கணும், யாரும் குறுக்கு பேசக்கூடாது. ஊராட்சி நிர்வாகமே நடவடிக்கை எடுக்க முடியும்னு முகிலன் ஆகிய நான் சொல்ல, உங்க ஊர் ஈஸ்வரன் சொல்ல, மற்றவங்க சொல்லல. நம்முடைய பிடிஓ பஞ்சாயத்து தலைவருக்கு கடிதம் கொடுத்திருக்கார்.
பஞ்சாயத்து தலைவருக்கு கடிதம் கொடுத்துருக்கு. ரைட், இது ஒண்ணு. அடுத்தது என்ன கேட்டீங்கன்னா, இந்த கட்டிடம் வந்து கட்டுவதற்கான வகையில முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு ஒரு நோட்டீஸை வந்து அந்த நிறுவனத்துக்கு அனுப்புறாங்க. என்னன்னா, எங்ககிட்ட எந்த விதமான அனுமதி வாங்காம நீங்க கட்டிடம் கட்டிட்டு இருக்கிறீங்க, இது தொண்ணூத்தி நாலு சட்ட விதிகள் அடிப்படையில இருக்கட்டும் சார், சட்ட விதிகள் அடிப்படையில தவறானது. வேற ஒண்ணும் பேசல சார், இந்த கம்பெனி பத்தி தான் பேசிட்டு இருக்கிறோம். சுருக்கமா தான் சார் பேசுறோம், சுருக்கமா தான் பேசுறேன். பெண்ண ஆ.